இந்த பையன் அழுகிறத பார்க்க முடியலங்க. மனசு என்னமோ தெரியல, அவ்வளோ பாரமாக இருக்குது. என்னங்க இப்போ அப்போ நான் லா இந்த வீடியோ ஏன் போடுறேன், நான் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினச்சி தாங்க போடுறேன். எப்போ முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த சுச்சுவேஷனுக்கு விஜய் வந்தார் அப்படின்னு புரியலை. தாத்தாவுமே ஃபீல் பண்ணுறாரே, ஆறுதல் சொல்கிறாரே, விடுப்பா விடுப்பான்னு ஆறுதல் சொல்கிறாரே. என்ன நடந்திருக்கும்? அவர் என்னங்க தப்பு பண்ணார்? காவேரிக்காக ஃபேமிலி எல்லாத்தையுமே வந்து இது பண்ணாரு இல்லையா? அடப்பாவிகளா, இந்த பையனை பார்க்க இந்த இந்த ஃபோட்டோ தாங்க இது. ஆனால் அதுவே எனக்கு ரொம்ப மனசுக்கு அழுத்தத்தை கொடுக்குதுங்க. ஆனால் சீரியலில் வந்து அப்போ சீனா வந்தால் எப்படி இருக்கும்னு தெரியலையே, அது பயங்கரமாக தான் இருக்கும் போலங்க. அடப்பாவிகளா, அந்த பையனை வந்து இந்த சீரியலில் ஒரு நல்ல ஃபயராக வந்து காட்டினாங்க. அப்படி தான் கொண்டு போவாங்க நினச்சேன் நான். இல்லை இல்லை, கொஞ்சம் இந்த பையனை வந்து கொஞ்சம் அதாவது எமோஷ்னலாக கொண்டு போவாங்க அப்படின்னு தோணுது. அப்படி தானே அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்த பையன், தாத்தா பாட்டி க கூட வளர்ந்த பையன். அதனால் வந்து இந்த பையனுக்கு ஃபேமிலியே செட் ஆகாது போலங்க. ஃபேமிலியிலே வச்சுக்க மாட்டாங்க, பிரித்ததே இந்த பையன் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியலில் இந்த பையனுக்கு கதை எழுதியிருக்காங்க போல். உண்மையே விஜய் நினச்சி நிஜமாவே மனசு வலிக்குதுங்க, வலிக்குது.